வாங்க வாங்க, welcome லீவுங்க. ஏன் தாமரை?
வேலை.
ஓ, முக்கியமான வேலையில் இருக்கீங்களா? அஞ்சு நிமிஷம் ஆச்சு.
சும்மா பார்த்தேன். மறுபடியும் லைட் போட்டு வெளியே வந்தேன்.
கவிதா சிஸ்டர் வாங்க வாங்க, welcome live Kavitha sister. Hi பாப்பா, good morning sister. Good morning Hari sir. வாங்க வாங்க கவிதா சிஸ்டர், welcome லைவுங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க கவிதா சிஸ்டர்? ஒர்க்கு போகலையாமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க கவிதா சிஸ்டர். மழையினால ஒரு ரெண்டு நாள் வீட்டில் கொடுத்துருக்காங்க சிஸ்டர், ஒர்க் ஃப்ரம் ஹோமு. வீட்டில் வச்சு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க சிஸ்டர். என்ன பண்ணுறீங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க Thamarai. Work from home sister சொல்லியிருக்காங்க கவிதா சிஸ்டர். நான் இப்போ தான் பால் பிஸ்கெட் சாப்பிட்ருக்கேன் இந்தா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Nandu bro hi, good morning all. Good morning Avin, welcome லைவுங்க Nandu bro. வாங்க வாங்க. கவிதா சிஸ்டர், அம்மா எங்க காணோம்? அம்மா எங்க காணுங்களா? Kavitha sister, Kavitha sister sound வச்சு கேட்டு பாருங்க. தாமரை, நான் பேசுறது கேக்குதானே?
ம். கேக்குது. உங்கள வாசிக்கிற அட்மின் வேற நினைச்சிருப்பாங்கம்மா.
கவிதா சிஸ்டர் வாங்க வாங்க, welcome லைவுங்க. குட் மார்னிங் ப்ரோ இருக்காங்க கவிதா சிஸ்டர். வணக்கம் பிரதர் சொல்லியிருக்காங்க கவிதா சிஸ்டர். ஹாய் நந்து சொல்லியிருக்காங்க தாமரை. நந்து ப்ரோ ஆஃபீஸ் கிளம்பிட்டேன், பைக்கு எடுத்துட்டு இருக்கேன், ஒர்க்கு போயிட்டு ஒம்பது மணி பத்து மணிக்கு வரேன் லைவுக்கு. ஓகேங்க, ஓகே வாங்க. தாமரை ஹாப்பி மார்னிங் சொல்லியிருக்காங்க. ஆமாம், ஒம்பது மணித்துக்கு அங்கேருந்து இங்கே வந்து சேர்ந்துடலாம். கவிதா சிஸ்டர் இன்னைக்கு என்ன சமையலுங்க? சேஃபாக ட்ரைவ் வந்து. ஆமாம் கவிதா சிஸ்டர் என்ன சமையலுங்க? லைவ்ல இருக்கும் உறவுகள் அப்படியே கமெண்ட் போட்டு விடுங்க. Welcome லைவுங்க. வைக்கக்கூடாது ஏன்டிமா சாமிக்கு இல்லை காலையில் வைக்கலாமா? வந்து இப்போ ஆஃபீஸ் வந்துட்டு ஆன்லைன் வருவேன். ம் ஆமாம், என்ன சமையலுங்க கவிதா சிஸ்டர் கேட்டிருக்காங்க. இருங்க இருங்க, கவிதா சிஸ்டர் ஏதாவது பிஸியாக இருப்பாங்க, அவங்களே கமெண்ட் பண்ணுவாங்க. தாமரை ம் ஓகே நந்து, டேக் கேர், பாய். ம் கவிதா சிஸ்டர் சிம்பிள் தான். புதினா சட்னி தோசை பாப்பா. சூப்பருங்க கவிதா சிஸ்டர். எங்கே மம்மியை காணோம் கவிதா சிஸ்டர்? கா கவிதா சிஸ்டர் நான் பேசுறது கேட்குதுங்களா? கவிதா சிஸ்டர் நான் பேசுறது கேட்குதுங்களா கேட்கலையா? சச்சோ எங்கே காணோன்னு கேட்குறீங்களே, சவுண்ட் வச்சு கேட்டு பார்க்கட்டுங்களா? கவிதா சிஸ்டர் நான் பேசுறது கேட்குதுங்களா? சொல்லுங்க தாமரை இருக்கிறேன்னு. அம்மா கம்
நீங்க அட்மினை காணோன்னு கேக்குறாங்கம்மா.
வாங்க வாங்க சிஸ்டர் தான் கேட்டிருக்காங்க. மம்மி யாரு நீயா?
அம்மா நீங்க தான்.
அதான் கேட்டிருக்கேன், காது சவுண்டு கேட்குறீங்களான்னு. வாங்க சிஸ்டர். சிஸ்டர் லைவ்ல லைவ்ல தான் சிஸ்டர் இருக்கேன்.
சவுண்டு வச்சு பாருங்க கவிதா சிஸ்டர். கொஞ்சம் தாமரை சொல்லுங்க, கமெண்ட் போடுங்க.
ம். வந்து
தாமரை சவுண்டு வச்சு கேளுங்க. இந்த கவிதா தான் தெரியும். சவுண்டு வச்சு கேளுங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க
அம்மா லைவ் சுத்துதுமா. ஆ வந்துருச்சு.
கவிதா சிஸ்டர். அம்மா பேர் கேக்குதுங்க சிஸ்டர். ஓகேங்க கவிதா சிஸ்டர். அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு சாக்கு ஆயிடுதுங்க கவிதா சிஸ்டர், வேற ஒன்றும் இல்லைங்க. கவிதா சிஸ்டர், எங்கள் மாமனாருக்கு இன்னைக்கு அஞ்சாவது வருஷம் நினைவு நாள் கொண்டாடுங்க கவிதா சிஸ்டர். சாமி கும்பிடுவோங்க இப்போ. அதனால சமையல் வேலையாக இருக்குதுங்க கவிதா சிஸ்டர். அதனால தான் நான் இப்படி லைவ் ஆன் வச்சுட்டேன், வேற ஒன்றும் இல்லைங்க கவிதா சிஸ்டர். ஃபுல் சவுண்டில் தான் வச்சுருக்கேன் சார். ஓகேங்க கவிதா சிஸ்டர். நீங்கள் சைலண்ட் மோடில் இருக்கு போல சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ம் ஓகே சிஸ்டர் சொல்லிட்டாங்க. பாலா ப்ரோ வாங்க வாங்க, welcome live. Hi அக்கா, வணக்கம் அக்கா, இனிய காலை பொழுதாக அமையட்டும். நன்றிங்க பாலா ப்ரோ. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? Welcome லைவுங்க பாலா ப்ரோ. ஒர்க்கு பாருங்க. ஆமாங்க சிஸ்டர், அப்படியே பார்த்துட்டே உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேங்க கவிதா சிஸ்டர். பாலா அண்ணா welcome to the live அண்ணா சொல்லியிருக்காங்க தாமரை சிஸ்டர். அப் அதையும் பார்க்கணும் இதையும் பார்க்கணும் இல்லைங்க சிஸ்டர். நான் சரி லைவ் பத்து மணிக்கு மேலே வரலான்னு தான் பார்த்தேங்க கவிதா சிஸ்டர். எல்லாரும் காலையில் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க இல்லைங்க கவிதா சிஸ்டர், அதனால தான் காலையில் லைவ் போட்டேங்க. அப்படியே பண்ணிக்கலாங்க கவிதா சிஸ்டர், அப்படியே பேசிட்டே பார்த்துக்கிறேங்க கவிதா சிஸ்டர். நான் சமையல் வேலை பார்த்துட்டே பண்ணிக்கிறேங்க கவிதா சிஸ்டர். நான் ஓகே சிஸ்டர். என்ன மீன் சிஸ்டர் லஞ்சு? என்ன மெனு சிஸ்டர் லஞ்சுக்கு? நாங்கள் இன்னும் காலையில் டிஃபனே முடிக்கல. தாமரை மெனு கேட்குறாங்க கவிதா சிஸ்டர் லஞ்சுக்கு என்னங்கன்னு.
ஞாயிற்றுக்கிழமைப்பா.
மீனு குட் மார்னிங் சொல்லியிருக்காங்க. ஆமாம் சிஸ்டர், என்ன சமையலுங்க சிஸ்டர்? துவர பருப்பு போட்டு சாம்பாருங்க சிஸ்டர், ரசம், வடை, பாயாசம், அப்புறம் அப்பளம். ஓரளவுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க சிஸ்டர். சாப்பாடுமே எல்லாம் தாளிப்பு மட்டும் பேலன்ஸ் இருக்குங்க சிஸ்டர். ஆமாம் சிஸ்டர். லைவில் இருக்கும் உறவுகள் அப்படியே கமெண்ட் போடுங்க, அப்படியே பார்த்துட்டு நான் படிச்சிடறேன். நானும் வரேன் சிஸ்டர். சாமி கும்பிட உங்க வீட்டுக்கு வாங்க கவிதா, வாங்க கவிதா சிஸ்டர். சாமி
கமெண்ட் பார்த்தீங்க.
ஒரு நிமிஷம் செட்டிங்ஸ். சரி, அப்புறமே பார்த்துக்கலாம். கிளம்பி வாங்க Kavitha sister, I am waiting. Silent watch பண்ணும் உறவுகள் அப்படியே கமெண்ட்டும் போட்டுவிடுங்க.
பரவாயில்ல, ஒரு
கவிதா சார் சிஸ்டர், நேற்று நான் என்ன தெரியுமா நடந்துச்சுன்னா, நம்ம எல்லாரும் உங்கள் வீட்டில் உட்காந்து ஜாலியாக பேசிட்டு இருக்கிற மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும் சார்? வாங்க கவிதா சார், பேசிட்டு இருக்கலாம், வாங்க வாங்க.